வணக்கங்க. காலையில் வெறும் வயிற்றுல டீ காஃபி குடிக்கிறது நோய்களுக்கு அடிப்படை வகுக்குது. அதனால் நம்ம இப்போ ஒரு ஹெல்த்தி மிக்சர் உங்களுக்கு அறிமுகம் பண்ணுறேன். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க நூறு வயசு ஆனால் கூட சாப்பிட்லாம், தின்னு மாதிரி இருக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி இதை காட்டுறேன் பாருங்கள். கம்பு கம்பு கருப்பு உளுந்து, கோதுமை, பூசணி விதை, அக பிஸ்தா பருப்பு, இது நாட்டு சர்க்கரை, இது அக்ரூட்டு, இது பா பாதாம், முந்திரி, பாதாம், முந்திரி, பச்சை பயிறு, உடைச்ச கடலை, வேர்க்கடலை வறுத்துக்கணும், கருப்பு எள்ளு, ஏலக்காய் வாசனைக்கு, ஜீரணத்துக்கு, வாய் வாசனைக்கு ஏலக்காய் டேஸ்ட்டுக்கு. இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி பவுடர் பண்ணி கொதிக்கிற பாலில் ஒரு ஸ்பூன் காஃபி மாதிரி போட்டு நல்லா ஆற்றி குடிங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். பாலில் கலந்து குடிக்கலாம் வாங்க. எடுத்து தூரம் போயிடு. வாட்டர்.
Three.
இப்போது நம்ம கம்பு வறுத்துட்டோம், கோதுமையை வறுத்துட்டோம், கருப்பு உளுந்து, பச்சை பயிறு, அப்புறம் முந்திரி, வேர்க்கடலை, பாதாம் வறுத்துட்டோம். இப்போ இந்த எள்ளு வறுத்துக்கிறோம். இதெல்லாம் அப்படியே போட்டுடுறோம். இதில் அப்படியே போட்டுறோம். ஏலக்காய் மட்டும் கொஞ்சம் ரொம்ப நேரம் கொஞ்சம் வறுத்துடணும். இது ரெண்டு மட்டும் வறுக்க போகிறேன். மீதி இதெல்லாம் அப்படியே போட்டு போகிறோம். ஓகே, அதனால் விதை மட்டும் போடணும் அரைக்கிறதுக்கு, பொட்டு போட தேவை. ரொம்ப சூடு ஏற்றிக்கலாம். இப்போ பிஸ்தாவை போட்டுடுறோம். அது சும்மா சூடு ஏற்றினா வறுக்க தேவையில்லைன்னு வாங்க. சும்மா சூடு ஏற்றினா ரொம்ப நாளைக்கு கூட தாங்கும். இந்த பூசணி விதையும் போட்டுருக்கோம் ஒரு வர வாரத்துக்கு. காட்டு கருப்பட்டி பனை விதை ஆத்தத்தை பாரு, காட்டு. சோறு போட்டு சாப்பிட்டு மாத்திரை சாப்பிட்டு போகிறேன்.
என்ன வீடியோ?
ஜெய் ஸ்ரீராம்.